நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ராசி பலன் அப்படிங்கிறப்போ எல்லோத்துக்குமே ஆர்வம் இருக்குது. இந்த ராசி பலனில் குழப்ப நிலையும் நீடிக்குது. இந்த குழப்ப நிலை ஏன் நீடிக்குதுன்னா, சந்திராஷ்டமம் அப்படின்னா ரெண்டரை நாள் தான். ஆனால் இப்போ நமக்கு நடக்கிற நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது சுக்கிர பெயர்ச்சி, சனி குரு சேர்க்கை, செவ்வாய் குரு சேர்க்கை, இப்படி ஒவ்வொன்றுக்கும் பார்க்கும் பொழுது ஒரு வகை இனம் புரியாத பயம் வருது. முதல் முதல் நம்ம சேனலில் மட்டும்தான் ராசிங்கிறது என்ன, ராசியை எப்படி பார்க்கணும், குறைந்தபட்சம் எவ்வளோ மாதத்துக்கு அந்த ராசியை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை கொண்டு வரோம். ஏன் இதை சூழ்நிலைன்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஜாதகத்தையே நம்பி ஒரு மனிதன் இருக்கக்கூடாது. ஜாதகங்கிறது ஒரு ஆடை மாதிரி தான். ஆடை இல்லாத மனிதனும் இல்லை, மனிதனிடம் ஆடை இல்லாமலும் இல்லை அப்படிங்கிறது தான் தாத்வீகம். இதை தான் பெரியவர்கள் சொன்னாங்க. இந்த மாதிரி ஆறு மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது உத்ராயணம் தட்சிணாயனம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் பிரித்தாங்க. இந்த சூரியன் சந்திரனை கணக்கில் வச்சு. அப்போது இப்போது தட்சிணாயன காலம் ஆரம்பிக்குது. இந்த தட்சிணாயன காலம் சுமார் மார்கழி மாதம் முடிக்க இருக்குது. அது இந்த ஆறு மாத காலத்தில் பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போது இந்த பன்னிரெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரமும் இந்த பன்னிரெண்டு ராசியில் அடங்கும் பொழுது நம்ம என்ன மாதிரிலாம் கலர் யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி எண்கள்லாம் யூஸ் பண்ணணும், குறிப்பாக விவசாயத்துக்கும் ராசிக்கும் தொடர்பு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரக்கூடிய இந்த பலன்களில் பார்க்க இருக்கிறோம். சார், நான் விவசாயமே பண்ணலை, ஆனால் தொழில்துறை தான் பார்க்குறேன், அல்லது நான் கணவன் மனைவியோட பிரிவில் இருக்கிறேன், அல்லது என்னோடய லவ் சக்ஸஸ் ஆகணும், இப்படின்னு ஓராயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் இதில் எல்லாத்துக்கும் தீர்வாகப்பட்டது தான் இந்த ராசி பலன். ஆக ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்குறது அல்லது மாத பலன்களை பார்ப்பது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பு பூஸ்டாக இருக்குமே தவிர அடிக்கடி ராசி பலன் பார்க்காதீங்க அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் அல்ல. ஆனால் பார்த்து கொண்டே இருந்தால் உங்களுடைய முயற்சியை கைவிடாமல் நீங்கள் செயல்படுவது கடினம் என்பதை உணர்த்துவதற்காகவே முன்னோர்கள் வகுத்த வழிமுறைப்படி நம்ம சாமுத்திரிகா லட்சணமும் இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய தட்சிணாயன காலத்தில் இருக்கக்கூடிய ராசி பலன்களையும் பார்க்க இருக்கிறோம். இதை மக்கள் நல்லா தெளிவாக காதில் வாங்கி கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை பரிசீலனை கொண்டு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் வழிபாடுடன் இந்த செயலை ஈடுபடும் பொழுது இனி வரும் தட்சிணாயன காலம் எல்லாம் வெற்றியாகவே அமையும். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் குடும்பத்தாருக்கும்.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.
மகர ராசி நேயர்களே, சார் சனிலாம் விலகி நல்லா தான் சார் இருந்தேன், திருப்பி என்னன்னு தெரியல, எல்லாமே முடக்கமாக இருக்குது. புலம்புறதை முதல் நிறுத்துங்க மகர ராசி நேயர்களே. உழைப்பை கூட்டுங்கள், உள்ளத்தை ஒருமுகப்படுத்துங்கள். இதைத்தான் உங்கள் ராசிநாதன் சனி சொல்லி கொண்டிருக்கிறார். ஏன்னா உழைக்கிறவனை தான் சனிக்கு ரொம்ப பிடிக்குமா அது. அதனால் உங்கள் ராசிநாதன் தன் வீட்டில் இருந்து தனக்கே கெடுபலனை கொடுக்க மாட்டார். சில வக்கர பயிற்சி, சில ராகு கேதுனுடைய சஞ்சாரம், சில குருவினுடைய அம்சம், இதெல்லாம் கணக்கில் எடுக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சையும் கணக்கில் எடுத்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே ஏற்றமாக இருக்கும். ஸ்லோவாக நடக்குதே தவிர டெட்லி ஸ்லோ அல்ல. ஒரு விஷயத்தை ஸ்லோவாக போகுது அப்படின்னா இரட்டிப்பு உழைப்பை கூட்டுனா அது நிதானமான வேகத்தை காட்டிலையும் ஆனந்தத்தையும் பொருளாதாரத்தையும் கொடுக்கும் என்பதை உணர்த்துறது தான் இந்த தட்சிணாயன காலகட்டம். மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் உழைப்பை கூட்டுங்க, பேச்சை குறைங்க, பொருளாதாரத்தை சேருங்க. மகர ராசியில் இருக்கக்கூடிய பெரிய ஆண்கள், அதாவது வயசானவங்களுக்கு கை கால் முட்டு வலி சம்மந்தப்பட்டது இருந்ததுன்னா எக்ஸசைஸையும் இயற்கை வைத்தியத்தையும் உணவை கட்டுப்பாடும் பண்ணுங்க. அவசரப்பட்டு அறுவை சிகிச்சை பண்ண வேணாம், இதன் மூலயமாவே சரி பண்ண முடியும். மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கணவன் மனைவி கூட இருந்தக்கூடிய கருத்து வேறுபாடுகளை விட்டு கொடுத்து போங்க, கெட்டு போவதில்லை என்பதை உணருங்க. இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் டைவர்ஸ் கேஸில் இருந்தாலோ அல்லது மனமுறிவில் இருந்தாலோ அல்லது சிகிச்சையின்மால் பிரிஞ்சு இருந்தாலோ அல்லைனா வெளிநாட்டில் இருக்கிறவங்க இருந்தாலோ ஒரு தடவை மனம் விட்டு பேசுங்க, மகத்தான வாழ்க்கை உண்டு. பேச்சுவார்த்தையினால் சண்டை கூடும் என்பதை தவறான பழக்கத்தை விடுங்க. பேசி தீர்த்து கொள்ளலாம், புதிய வாழ்க்கையை அமைக்கலாம் என்பதை உணர்ந்து தயவு செய்து செயல்படுங்க. மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தட்சிணாயன புண்ணிய காலம் நல்ல பலன்களை கொடுக்க இருக்குது என்பதை நினைவில் கொள்ளுங்க. இந்த ராசியில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு படிப்பில் எல்லாம் நல்லா இருக்குது, ஆனாலும் எதையும் தொலைச்சிடாதீங்க. நோட்ஸையோ புக்கையோ வண்டி வாகனங்கள்லையோ ர ரயில்லையோ அது பயண நேர காலத்தில் எச்சரிக்கையாக இருங்க. இடறி விடுவதற்கோ அல்லது உங்களுடைய சிறு சிறு பொருட்கள் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் களவு போவதற்கோ தொலைந்து போவதற்கோ வாய்ப்பு இருப்பதனால் சற்று கூடுதல் கவனமாக இருங்க. அரசாங்க துறையில் இருப்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து உங்களுக்கு யோகம், அது முடிக்க சுமாரான பலன் தான் என்றனால புலம்பாமல் உங்களுடைய வழக்கமான பணியை பாருங்கள். வலிமையான வாழ்க்கை உண்டு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு சிறப்பான காலகட்டம். உங்களுடைய பேர் எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆனால் வெளி உலகத்துக்கு வருவதற்கு எதற்கும் ஒரு நேரம் உண்டு. அந்த நேரம் எப்போ வேணால் நடக்கலாம் என்பதால் உங்களுடைய உழைப்பையும் முயற்சியும் கூட்டிக்கிட்டே இருங்க, விட்டுறாதீங்க. விடாமுயற்சியை தொடுங்க, நீங்கள் விடாத எட்டத்துக்கு எட்டிடுவீங்க என்பது இந்த ஒரு காலகட்டம். விவசாயத்துறையினருக்கு மீண்டும் சொல்கிறேன், சனி பகவானே வந்து பூமிகாரனும் இருக்கிறான் என்பதனால் கூடுதல் கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத புது சம்பந்தப்பட்ட இதுகளை விவசாயத்தில் இறக்காமல் இருங்கள். இருந்த உழைப்பை கூட்டுங்கள், இருந்த செயல்திறனை கூட்டுங்கள், வெற்றி நிச்சயம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த ராசியில் பிறக்கக்கூடிய காலகட்டங்களுக்கு மகரம் ஆகாது, கும்பம் ஆகாது, மூலம் ஆகாதுங்கிறது ஒரு காலம் கிடையாது. கடவுள் தான் நமக்கு டைம் குறிக்கணும், நம்ம கடவுளை குறிக்கக்கூடாதுங்கிற நினைவுல கொண்டு எல்லா ராசியில் பிறந்தவங்களும் நமக்கு ஏற்ற குழந்தைகளாக இருக்குங்கிறத நம்புங்க. அந்த குழந்தை உங்களுக்கு அற்புதமான ஒரு அமைப்பை கொடுக்கும். எந்த குழந்தையும் ஏற்றமுள்ள குழந்தைகளாக ஜனிக்கணுங்கிறது மகேசன் செயல் என்பதை உணர்ந்து செயல்படுங்க.
உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா black, dark blue, ash colour, இது மூணு உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறமாகும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஆறு, எட்டு, இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குச்சனூர் சனி பகவானை வணங்குவதும், மகாகாளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய காளியம்மனை வணங்குவதும், அந்த காளியம்மனுக்கு பிரதானமாக ஏழு நெய் தீபம் போட்டு வணங்குவதும், அடிக்கடி சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி கொண்டு வருவதும், சனி பகவானுக்கு உண்டான வாகனமான காக்கைக்கு உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான ஐட்டம் பழச வைக்காமல் ஃப்ரெஷ்ஷான உணவு தானியங்கள் வைக்கிறதும் உங்களுக்கு எல்லா வகையிலையும் இந்த தட்சிணாயன காலம் ஏற்றம் மிகுந்ததாக அமையும்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.